வணக்கம் சொந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இதுதான் இக்ஸோரா, அதாவது வெட்சி பூ. தமிழில் இதுக்கு பேர் வெட்சி பூ. இந்த பூவை அரைச்சி ஒரு ஸ்பூன் அளவு மோரில் கலந்து தினமும் காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிட்டு வந்தால் வயிற்று வலி நின்றும், பெண்களுக்கு மாதவிடாய் கோளாறுகள் எல்லாம் சரியாகும், முக்கியமாக கேன்சர் வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். இது யார் வீட்டில் இருக்கோ அவங்கெல்லாம் இந்த பூவை பயன்படுத்திக்கலாம். இது மோஸ்ட்லி யாரும் இதில் மருத்துவ குறிப்பு இருக்கிறதா யாரும் தெரிஞ்சு வச்சுருக்க மாட்டாங்க. இது ரொம்ப பயனுள்ள ஒரு பூ. இது இந்தியா மற்றும் ஆசியா கண்டத்தில் எல்லா கண்ட்ரிலையுமே கிடைக்கும். அமெரிக்காவில் கூட கிடைக்கும். இதெல்லாம் இது அங்கெல்லாம் வளரக்கூடியது தான். இந்த பூ எங்கே கிடைச்சாலும் இதை உபயோக உபயோகப்படுத்திக்கோங்க. பாருங்கள், இந்த பூ எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இதோட மருத்துவ பலனும் நல்ல நன்மையை தரும். இது வெள்ளை கலர் கூட கிடைக்கும். இது இங்கே சிவப்பு நிறத்தில் தான் இருக்குது பாருங்கள். நான்கு இதழ்களோட கொத்து கொத்தாக இந்த பூ பூக்கும். இது வந்து இட்லி பூ, இட்லி பூன்னு சொல்லுவாங்க. சின்ன பசங்கள்லாம் விளாடும்போது நம்ம இட்லி பூன்னு தான் இதை சொல்லுவோம். இது வந்து கம்பல் மாதிரி கூட காதில் போட்டுப்பாங்க சின்ன பிள்ளைங்களாம். இதோட இலை வந்து நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், இதோட இலைகள் வந்து நீல வடிவில் இருக்கும். பூக்கள் வந்து வெள்ளை கலர்லேயும் கிடைக்கும். மோஸ்ட்லி இது சிவப்பு தான் எல்லார் வீட்லேயும் இருக்கும். சிவப்பு கலர் தான் எல்லார் வீட்லேயுமே இருக்கும். இந்த வீடியோவை ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் உபயோகப்படுற மாதிரி செஞ்சு கொடுங்க. Thank you.